இன்றைய இயற்கை விவசாய சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டுப்புழு கூடு கட்டும்போது என்னென்ன மிராக்கள் நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு பேட்சுமே வந்து நம்ம பட்டுப்புழு வைக்கும் போது நம்ம தலை வந்து நார்மலாக அறுத்து வைக்கணும், அதெல்லாம் வந்து நார்மலாக நடக்கிறது. பட் ஆனால் கூடு கட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா புழு வந்து நல்லாவே இருக்காது, ஓரளவுக்கு சின்னதாக தான் இருக்கும். ஆனால் கூடு வந்து கெட்டியாக கட்டியிருக்கும். ஒரு சில பேட்ச் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னா, புழு நல்லா பெருசாக ஓரளவுக்கு சைஸாக இருக்கும். ஆனாலுமே வந்து நிறைய செத்து செத்து வெளியே விழுந்துடும். பால் புழு இருந்து விழுந்தால் அது ஒரு ப்ராப்ளம்னு சொல்லலாம். பால் புழுவும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்க புழு வெளியே வந்து கூடு கட்டாமல் வெளியே வந்து கீழே வந்து செத்து போயிடும். இல்லைன்னா கூடையே கட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி நிறையா பிரச்சனைங்க வந்து ஒவ்வொரு பேட்சுக்குமே இன்ன வரைக்குமே அப்படி தான் இருக்குது. அது எதனால் நடக்குதுன்னு சொல்லி எத்தனை வருஷம் நம்ம பட்டுப்புழு வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகியிருந்தாலுமே எங்களுக்கே இன்னும் தெரியல எதனால் அப்படி நடக்குது அப்படின்னு. மேபி அதில் ஏதாச்சும் நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், இல்லை சீசன் கிளைமேட்டாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். நமக்கு வந்து பட்டுப்புழு வளர்ப்பு அப்படிங்கிறது வாச்சா போச்சா அப்படிங்கிற மாதிரி தான். வந்தால் நல்லா வருது, வரலைன்னா ரொம்ப அடி வாங்குது, அப்படி தான். பட் ஆனால் வந்து நம்ம போடுற முதல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லாபம் வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. நட்டாயிடுச்சு அப்படின்னா அந்த டைம் ஒரு 20 நாள் நம்ம தலை அறுத்து போட்டது, நம்ம அந்த காட்டுக்கு தண்ணி விட்டது, தலை அறுத்து போட்டது, பட்டுப்புழுவுக்கு நம்ம ஜாக்கி வாங்குறதுக்கு கொடுத்த காசு, அதுக்கு யூஸ் பண்ண மருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு தான். புழு எதனால் கூடு கட்ட மாட்டேங்குதுன்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து மல்பெரி செடி பிடுங்கி போட்டவங்களே நிறைய பேர் இருக்காங்க. இந்த மல்பெரி செடியை அறுத்து வைக்க முடியல, ரொம்ப ஹெவியாக இருக்குது, அதுக்கு டைமே பற்ற மாட்டேங்குது அப்படின்னு வந்து இந்த மல்பெரி இந்த பட்டுப்புழு வளர்ப்பை விட்டவங்க கைவிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக இதை பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப நாளாமே இதை பண்ணிகிட்ருக்கோம். பண்ணுவோம், லாபமோ நட்டமோ நமக்கு இது ஓரளவுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறதுனால பட்டுப்புழு வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி மந்த்லி பேட்ச் வச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலுமே இன்ன வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சில டைம் வந்து பட்டுப்புழு பேட்ச் வந்து அடி வாங்கும். நல்லாவே இருக்கும் புழு, ஆனாலும் எதனால் வந்து பட்டுப்புழு கூடு கட்டாமல் போச்சு, இறந்துச்சு அப்படின்னு தெரியாது. மேபி கிளைமேட்டாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். பட் உண்மையான ரீசன் என்னன்னு தெரில. ஒருவேளை ஜாக்கி அங்கே கொடுக்குறவங்களே வந்து பார்த்திங்கன்னா நோய் வாய்ப்பட்ட புழு மாதிரி கொடுக்குறாங்களோ என்னமோ அதுவும் தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 100 முட்டை வைக்கிறோம் அப்படின்னா முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 100 முட்டைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 90 கிலோ அளவு நம்ம வந்து எப்படி எந்த மாதிரி கிளைமேட் இருந்தாலும் கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 100 முட்டை வைக்கிறேன் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 45 அது வரதே பெருசாக இருக்குது. புழு வந்து செத்தும் போயிருக்காது, கூடும் கட்டாது, ஆனால் புழுவே காணோம், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஜாக்கி வாங்கி வைக்கும் போது நல்லா தான் இருக்கும். ஆனால் எதனால் வந்து புழு இல்லை, இல்லை சின்னதுலேயே செத்து போயிடுச்சா நமக்கு தெரியலையே அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர புழுவோ இப்போ இருக்கிற கிளைமேட்டோ இப்போ வர பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே எடுக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாகவே இப்படி தான் பேட்ச் வந்து ஆவரேஜாக தான் போயிட்டுருக்கு. சூப்பர்னு சொல்கிற அளவுக்கு எந்த பேட்சுமே இல்லை.
பட்டுக்கூடு கிலோ விற்கிறது என்னமோ 700 800 விற்கிது. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான விவசாயி வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு 100 கிலோ கூட கொண்டு போய் ஒரு மந்த்துக்கு வந்து நம்ம போடுற அளவுக்கு நமக்கு அந்த அளவுக்கு ஈல்டு கிடைக்கவே இல்லை. யாருமே வந்து எல்லா பக்கமும் அப்படி தான் இருக்குது. நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து பட்டுக்கூடில் வந்து மேக்ஸிமம் ஈல்டு எடுக்கவே முடியல. அது என்ன எதனாலன்னு தெரியல. பட்டுக்கூடு வந்து இந்த புழு கூடே கட்ட மாட்டேங்குது, அப்படியே கட்டாமையே இருக்குது. எல்லா டைமுமே கட்டாமல் இருக்குது. ஒரு 5 நாள் வந்து நம்ம டைம் கொடுக்குறோம் கட்டுறதுக்கு அப்படிங்கும்போது அந்த 5 நாளுமே புழு உயிரோடு அப்படியே இருக்குது. அதெல்லாம் எடுத்து குப்பையில் தான் கொட்டுற மாதிரி இருக்குது. இல்லை அப்படின்னா 1 2 வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது புழு. ஆனால் திடீர்னு வந்து கூடு கட்டும் போது இறந்துருது. மேபி இது கிளைமேட்டா என்ன ஏதுன்னு தெரியல. மேபி அப்நார்மலாக புழு இருந்துதான் நம்ம தலையில் ஃபால்ட்டா அப்படின்னு தெரியல. எப்பயும் போடுற தலை தான், எப்பயுமே வந்து வைக்கிற இந்த வலை தான், மருந்து தான், எல்லாமே நார்மல் தான். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா புழு வந்து நார்மலாக இருக்க மாதிரி இருந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை உடஞ்சிதும்பாங்களே, அந்த மாதிரி கட்டும் போது வந்து எதனால் சாவுதுன்னு தெரியல, நிறைய செத்து போய் ரொம்பவே வந்து பேட்ச் அடி வாங்குது. இதில் வந்து நட்டப்படுறது என்னமோ விவசாயி தான். அது எல்லா டைமும் அப்படி தான். உழைக்கிறவன் வந்து கணக்கு பார்த்தா உழைக்கிற கூலி கூட மிச்சாது அப்படிங்கிறாங்களா, அந்த மாதிரி தான். நம்ம வந்து ஃபுல் டைம் 20 நாளும் தலை வைக்கிறோம் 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 வச்சுக்கிட்டே இருக்கிறோம். புழுவும் பெருசாகிட்டே இருக்குது. ஆனாலுமே வந்து கடைசியில் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அறுவடை பண்ண முடியல நம்மளால். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பேட்ச் அடி வாங்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தெரியல.